நிறைய பேர் செய்கிற தவறு என்னென்னா, உப்பை நம்ம ஸ்பூனில் எடுத்து போடுறோம். அதை செய்யக்கூடாது. அது மகாலட்சுமி. உப்பு யார்? மகாலட்சுமி. உங்கள் வீட்டுக்கு வாசம் செய்யக்கூடிய விஷயம். அந்த காலத்தில் ஒரு மணப்பெண் உள்ளே வந்தால் உப்பு கையில் கொடுத்து அனுப்புவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உப்பு கையில் கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா மகாலட்சுமியே வீட்டுக்குள்ளே வர மாதிரி ஐதீகம். நிறைய கோயிலில் இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு வந்து கொடிமரத்தில் கொட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? உங்கள் கர்மா கழின்றதுக்காக ஒன்று. உப்புன்றது மகாலட்சுமி. அதுதான் உப்பு சிந்தக்கூடாது, யாரும் கடன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி நம்மக்கிட்ட வாபஸ் செய்யுது, போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது காலாகாலமாக இன்னி வரைக்கும் உப்பு யாரும் திருட மாட்டாங்க. யாராவது திருடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கு திருடனா இருந்தால் ஏன் உப்பு திருட மாட்டேறான்? வாங்கி விற்கலாம்ல, அது விற்கக்கூடிய பொருள் தானே. இன்றைக்கி வரைக்கும் கடையில் வாங்கக்கூடிய பொருள் தானே. ஏன் திருட மாட்டுறாங்க? அவங்களுக்கு தெரியும் என்னுடைய வேல்யூ. உப்பை தொட்டவன் கெட்டான், பட் அது நல்லபடியாக பயன்படுத்தணும். அது மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமி நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக உங்கள் கையால் எடுத்து போடுங்க சாப்பாட்டுக்கு. உங்கள்